முதல்வரின் நற்பண்புகள். என் உயிரினும் மேலான தமிழ் சொந்தங்களே, தமிழன்னை அகம் மகிழ்ந்தாள். சிந்தனை கூர்மை இவரிடம் சிறப்பு பெற்றிருந்தது. கற்பனை குதிரை இவரது கடிவாள பிடியில் கனிவு பெற்றுள்ளது. அதிகம் பேசாத இவரின் மௌனம் கூட மெத்த படித்தவர்களால் பெரிதும் மெச்சப்படுகிறது. இவரது பேச்சிலே அடுக்கு மொழியில்லை, கிடுக்கு பிடியில்லை, மிடுக்கு நடையில்லை, துடுக்கு துணுக்குகள் இல்லை, கடுப்படிக்கும் குட்டி கதைகள் இல்லை, தடுப்பணைகள் இல்லவே இல்லை. நேராக விஷயத்தை சொல்லும் சீரான பேச்சு. எதிரே அமர்ந்திருப்பவர்கள் அறியாதவர்கள் என எண்ணிமைக்கும் முன்னால் மைக்கேல் ஜாக்சன் ஆவதும் இல்லை. இப்போதெல்லாம் கைத்தேர்ந்த அரசியல் விமர்சனங்களால் கூட இவரின் உயரத்தை எடை போட முடிவதில்லை. ஊற்று நீரைப் போல் களங்கமற்ற செயல்கள், காற்றைப் போல எல்லா மக்களுக்கும் சுவாசமாக திகழ்கிறார். ஆற்று வெள்ளம் போல் எப்போதும் முன்னோக்கியே பாய்கிறார். நான் என்று மார்த்தட்டுவதுமில்லை. முடியுமா என்று மற்றவர்களிடம் அபிப்பிராயம் கேட்டு காலம் தாழ்த்துவதுமில்லை. எல்லா தரப்பு மக்களை பற்றியும் சிந்தித்து செயலாற்றுகிறார். தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் என்று உறுதியாக சொல்லும் இவர் இந்திய நாட்டின் ஜனநாயகம் காக்க போகும் அடுத்த இரும்பு மனிதர் இவர்தான். இவரது திராவிட மாடல் அஸ்திரம்தான் துருப்பிடித்து போயிருக்கும் சனாதன சன்மார்க்க அரசியலை புதைக்குழிக்குள் தள்ளப்போகிறது. நமது முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நகைச்சுவை கேட்டால் நன்றாக சிரிப்பார். புதிய கருத்துக்களை கேட்டால் ஆழமாக சிந்திப்பார். யாராவது அவரை புகழ்ந்தால் இவர் முகத்தில் எந்த சலனமும் இருக்காது. நமது கலைஞர் கூட நண்பர் ஜெகத்ரட்சகன் பேசுவதை கேட்டால் சிரிப்பார். அவர் புகழ்ந்து பேசுவதை ரசித்து மகிழ்வார். இன்றைய முதல்வர் புகழ்வதையே பொழப்பாக்கிக்கிட்ட சில பேர் உண்டு. இவர்கள் வாய் வலித்து வார்த்தைகள் கிடைக்காமல் ஓய்ந்து ஓடிப்போகும் வரை இவர் முகத்திலே எந்த ரியாக்ஷனும் இருக்காது. நமது முதல்வரிடம் இருக்கும் நற்பண்புகளில் இதுவும் ஒன்று என்று திரைப்பட இயக்குனர் திரு வி.சி. குகநாதன் அவர்கள் புகழ்ந்திருக்கிறார்.